போதுமா? நான் என்னுடைய வாக்குரிமைக்குரிய ஜனநாயக கடமை ஆற்றியிருக்கிறேன். அதேபோல் வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும். மறந்துடாமல், அதை புறக்கணித்திடாமல் அந்த ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்தியாவுக்கு வெற்றி தான்.
மக்கள் அனைவரும் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கிறார். நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றி இருக்கிறேன், நீங்களும் தங்களுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என அவர் மக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என தன்னுடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் வாக்களித்த பிறகு பேட்டியளித்திருக்கிறார். தன்னுடைய ஜனநாயக கடமையை தான் நிறைவேற்றி இருப்பதாகவும் மக்களும் நிறைவேற்ற வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்தியா கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும் என அவர் தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
நான் என்னுடைய வாக்குரிமைக்குரிய ஜனநாயக கடமை ஆற்றியிருக்கிறேன். அதேபோல் வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும். மறந்துடாமல், அதை புறக்கணித்திடாமல் அந்த ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? திமுக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்தியாவுக்கு வெற்றி தான்.
இந்தியாவுக்கு நிச்சயம் வெற்றிதான் என அவர் தெரிவித்திருக்கிறார். நான் என்னுடைய கடமையை ஆற்றியிருக்கிறேன். வாக்குரிமை பெற்றுள்ள அனைவரும் தவறாமல் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். சித்தரஞ்சன் சாலையில் இருக்கக்கூடிய இல்லத்திலிருந்து தன் மனைவியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடந்தே சென்று வாக்களித்திருக்கிறார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்து மக்கள் அனைவரும் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்தியா நிச்சயம் வெற்றி பெறும் என அவர் தெரிவித்திருக்கிறார்.
காலையில் உற்சாகமாக வந்து வாக்களித்துவிட்டு நடந்தே அவர் செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய மக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய 6,19,00,000 பேர் இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த தேர்தலில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகம். 18லிருந்து 19 வயதுக்குட்பட்ட முதல் முறையாக வாக்களிக்கக்கூடிய இளைஞர்களின் எண்ணிக்கை 6 லட்சம் பேர் இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என தொடர்ந்து தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.